ஆண்டவருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, மதர் டிவியினுடைய அன்பு நேயர்களே, நாம் புனித வாரத்தை தொடங்குகின்றோம். புனித வாரத்தின் தொடக்கமாக இருப்பது குருத்து ஞாயிறு பெருவிழா. இன்று எல்லா கிறிஸ்தவர்களும் ஆலயத்திற்கு வருவோம். ஆலயத்திற்கு வேறு ஒரு இடத்திலிருந்து பவனி தொடங்கி அது பங்கு ஆலயத்திற்கு வந்து சேருகின்ற, பங்கு ஆலயத்திலே திருப்பலி நடக்கின்ற ஒரு விழாவாக இருக்கும். இது எதை குறிக்கிறது என்றால், ஆண்டவர் இயேசு கெதரோன் அருவி வழியாக இறங்கி வந்து அவர் எருசலேம் கிழக்கு வாசல் வழியாக சியோன் மலை எருசலேமுக்குள் நுழைந்தார் என்பதை காட்ட, ஆக அவர் ஆலயத்திற்கு மகிமையோடு வந்தார் என்பதை காட்டுகிறோம். இந்த விழாவின் தொடக்கத்திலேயே குருத்து ஞாயிறு விழாவிலே இயேசு கிழக்கு வாயில் வழியாக ஏன் எருசலேமுக்குள் நுழைந்தார் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். எசேக்கியேல் இறைவாக்கினுடைய புத்தகம் 10 மற்றும் 11, 12 அந்த அதிகாரங்களை நீங்கள் படித்தால் அந்த இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கை மிகவும் கொடியதாய், பாவம் நிறைந்ததாய், அருவருப்பானதாய், ஆலயம் அசுத்தப்பட்டதாய் மாறிவிட கடவுளுடைய மகிமை ஆலயத்தை விட்டு வெளியேறி, அது எருசலேம் நகரை விட்டு வெளியேறி கிழக்கு வாசல் வழியாக ஆண்டவருடைய மகிமை வெளியேறியது என்று நாம் வாசிக்கிறோம். கடவுளுடைய பிரசன்னம் அல்லது கடவுளுடைய மகிமை, அதை எபிரேய மொழியிலே ஷக்கினா ஆஃப் யாவே என்று சொல்வார்கள். ஆக எப்படி கடவுளுடைய மகிமை எருசலேமிலிருந்து வெளியேறியதோ, கடவுளுடைய பிரசன்னம் எருசலேமிலிருந்து வெளியேறியதோ கிழக்கு வாயில் வழியாக, இப்பொழுது வல்லமையுள்ள கடவுளுடைய பிரசன்னமாகிய வானக தந்தையினுடைய பிரசன்னமாகிய மீட்பராகிய கடவுள் அதே மகிமையோடு அதே ஆற்றலோடு அவர் கிழக்கு வாசல் வழியாக எருசலேமுக்குள் நுழைகிறார். ஆக அவர் இப்பொழுது நுழைவது பாடுபடுவதற்காக, கையளிக்கப்படுவதற்காக, கைவிடப்படுவதற்காக, அவர் காட்டிக் கொடுக்கப்படுவதற்காக, மனிதர்களாகிய நம்மையெல்லாம் மீட்பதற்காக என்று பார்க்கிறோம். உங்களுக்கு இன்னொரு விஷயமும், இப்பொழுதும் எருசலேம் நீங்கள் போனால் அந்த கிழக்கு வாயிலானது மூடப்படவில்லை, அது சுத்தமாகவே அடைக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அங்கே கடவுளுடைய இரண்டாம் வருகையிலே ஆண்டவர் மீண்டும் மகிமையோடு வரும்போது அந்த வாயில் வழியாகத்தான் வருவார். ஆகவே அதுவரை அது அடைக்கப்பட்டே இருக்கும் என்பதனுடைய எதிர்பார்ப்பாக அந்த கிழக்கு வாயில் இன்றும் அடைபட்டுத்தான் இருக்கிறது. ஆக இந்த குருத்து ஞாயிறு விழா யாரும் தயாரித்த ஒரு விழா அல்ல, இது இயல்பாக தோன்றிய விழா. பாஸ்கா விழாவுக்கு எருசலேம் நகரிலே யூத மக்கள் எல்லாரும் லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள். அந்த பாஸ்கா விழாவின் வாரத்திலே இயேசு அங்கு இருக்கிறார். அப்பொழுதுதான் பெத்தானியாவிலே லாசர் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறார். பல புதுமைகள், இயேசுவை பற்றிய செய்தி பயங்கரமாக இருக்கிறது. இயேசு செய்த புதுமைகளை எல்லாம் கேட்ட மக்கள் இவர்தான் மெசியாவாக இருப்பாரோ என்றெல்லாம் அவர்கள் நம்புகிறார்கள். ஆனால் யூத மத தலைவர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள் இவர்கள் தான் இயேசுவை ஏற்க மறுத்து அவரை கொல்ல திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இயேசுவை கடவுளாக, கடவுளின் மகனாக, மெசியாவாக ஏற்றுக்கொண்ட மக்கள் ஆண்டவர் பாஸ்கா விழாவிற்கு எருசலேமுக்குள் நுழைவதை பார்த்த உடனே இயல்பாக எல்லா மக்களும் அங்கு ஒலிவ மரங்கள் நிறைய இருக்கும், ஆகவே ஒலிவ மர கிளைகளை பறித்துக் கொண்டார்கள். அவர் வருகின்ற பாதையிலே அவர்கள் போத்தி இருந்த போர்வைகளை விரிக்க ஆரம்பித்தார்கள். ஓசானா, தாவீதின் மகனுக்கு ஓசானா என்று சொல்லி இயேசுவை தாவீதின் மகன் என்று, உண்மையிலேயே அன்று பர்திமேயு குருடன் தாவீதின் மகனே என் மீது இரங்கும் என்று சொன்னானே, அதுபோல எல்லா மக்களும் அங்கே புகழ்ந்து பாடுகிறார்கள். அப்பொழுது அங்கிருந்த யூத மத தலைவர்கள் சொல்கிறார்கள், இந்த மக்களை பேசாமல் இருக்க சொல்லும் என்று சொன்னபோது ஆண்டவர், அவர்கள் பேசட்டும், அவர்கள் பேசவில்லை என்றால் இந்த மலைகளில் இருக்கிற கற்களும் பாறைகளும் கூட நான் மெசியா என்று கூறும், அவையே கத்தும் என்று சொல்வதை பார்க்கிறோம். ஆக இது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒன்று. ஆக இது ஒரு ஆடம்பரமான விழா மட்டுமல்ல, இது ஒரு அர்த்தமுள்ள விழா. இந்த குருத்து ஞாயிறு புனித வாரத்தின் தொடக்கம் அல்லது புனித வாரத்தின் நுழைவாயில் என்று நாம் பார்க்கிறோம். இந்த புனித வாரத்திலே பச்சை குருத்துகளை நாம் ஏந்தி கொண்டு உயிருள்ள கடவுளுடைய விசுவாசிகளாக, உயிருள்ள விசுவாசத்தோடு இயேசுவே ஆண்டவர் என்று எல்லா மக்களும் அறியும்படி நாம் பொது வெளியிலே வந்து அந்த விசுவாசத்தை அறிக்கையிடுகிறோம். இவர் கோவேரி கழுதையின் மீது வருகிறார். ஒரு அரசன், யூதர்களின் அரசன் வாலி என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு அரசன் என்றால் குதிரை மீது, யானை மீது வர வேண்டும். ஆனால் எளிய அரசராக, தன்னை கையளிக்கிற அரசராக, எல்லாருக்காக தன் உயிரை கொடுக்க போகிறவராக ஒரு கோவேரி கழுதையின் மீது வருகிறார். தாழ்ச்சி மிக்கவராக அவர் வருகிறார். அவர் தன்னையே தாழ்த்தி கொண்டவர். அவர் ஒரு துன்புறும் ஊழியன். இதெல்லாம் இன்றைய இறை வார்த்தையிலே நாம் கேட்போம் நீங்கள் வழிபாட்டிற்கு வருகிற போது. ஆகவே ஒரு துன்புறும் ஊழியனாக, தாழ்ச்சி மிக்கவராக, தன்னையே வெறுமையாக்கியவராக, அதனுடைய அடையாளமாக சீடர்களை போய் ஒரு கழுதை குட்டியை, இதுவரை ஏறாத கழுதை குட்டியை அவிழ்த்து வர சொல்லுகிறார். அதன் மீது ஏறி வருகிறார். இயல்பாக எல்லா மக்களும் இவர்தான் மெஸ்ஸியா, இவர்தான் நாம் காத்திருந்தவர், கடவுளால் அனுப்பப்பட்டவர் என்று சொல்லவேதான் அவர்கள் உன்னதங்களிலே ஓசானா, தாவீதின் மகனுக்கு ஓசானா என்று பாடி எபிரேயரின் சிறுவர் குழாம் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் அவரை பாடி புகழ்ந்து எருசலேமுக்குள் அழைத்து வந்ததை பார்க்கிறோம். எருசலேமுக்குள் வந்தது இயேசு இறப்பதற்காக, பாடுபடுவதற்காக. ஆகவே இந்த குருத்து ஞாயிறை நாம் மகிமையின் ஞாயிறு என்று சொல்வது போல பாடுகளின் ஞாயிறு என்றும் இதை சொல்லுகிறோம். இன்பமும் துன்பமும் கலந்த மகிழ்ச்சியும், இயேசுவை அரசராக ஏற்று அழைத்து வந்த மகிழ்ச்சி. ஆனால் அவரை அழைத்து வந்தது அவர் கையளிக்கப்பட, அவர் புறக்கணிக்கப்பட, அவர் காட்டிக் கொடுக்கப்பட, அவர் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு சிலுவையில் கொடும் துயருற்று ரத்தம் சிந்தி சாகப் போகிறதை நினைத்து இந்த குருத்து ஞாயிறை பாடுகளின் ஞாயிறு என்றும் நாம் அழைக்கிறோம். இன்பமும் துன்பமும் கலந்த விழா. இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு சிறிய செய்தியை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். நாம் நம்முடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும்? இயேசுவின் இந்த பாடுகளில, இயேசுவினுடைய இறையாட்சி பணியில, அவர் மகிமை மிக்க மன்னராக நம்முடைய மீட்பராக அறிவிக்கப்படுகிற நற்செய்தி அறிவிப்பு பணியிலே நாம் எப்படி இருக்க வேண்டும்? என்னுடைய சிந்தனை நீங்கள் எதிர்பார்க்காத ஒன்றாக இருக்கும். இன்றைய விழாவிலே கதாநாயகனாக இருப்பது கடவுள் ஏறி வந்த அந்த கழுதை, கழுதை குட்டி தான். அந்த கழுதை குட்டியை பற்றி மூன்று செய்திகளோடு முடித்து விடுகிறேன். முதல் செய்தி, ஆண்டவர் இயேசு மார்க் நற்செய்தி 11வது அதிகாரம் 2வது வசனத்துல ரெண்டு சீடர்களை அழைத்து, நீங்கள் போங்கள் நகருக்கு வெளியே, அங்கே ஒரு கழுதை கட்டியிருப்பதை காண்பீர்கள், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். அந்த கழுதையினுடைய உரிமையாளர் கேட்டால் அது ஆண்டவருக்கு தேவை என்று சொல்லுங்கள். நாம் ஒவ்வொருவரும், முதல் செய்தி, நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு தேவைப்படும் கழுதை குட்டியாக இருக்கிறோம். ஆண்டவருடைய ராஜ்யத்திலே இறையாட்சியை எடுத்துச் சொல்வதற்கு, அதை போதிப்பதற்கு ஆண்டவருக்கு நம் போன்ற கழுதை குட்டிகள் தேவை. அந்த கழுதை குட்டி ஆண்டவருக்கு தேவை என்பதை நாம் உணர வேண்டும். நாம் கடவுளுக்கு தேவைப்படும் கழுதை குட்டி என்பது முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, அந்த கழுதை இதுவரை யாரும் ஏறாத கழுதை, யாரும் பயன்படுத்தாத கழுதை. இது எதை குறிக்கிறது? கடவுள் தூய்மையும் தாழ்ச்சியும் உள்ளவர். நாம் ஒவ்வொருவரும் அந்த கழுதையை போல யாரும் பயன்படுத்தப்படாத, கடவுளுக்கு மட்டும் பயன்படுகின்ற தூய்மையானவர்களாக இருக்கவும், அந்த கழுதை தாழ்ச்சியோடு ஆண்டவரை சுமந்து சென்றது போல தாழ்ச்சி மிக்கவர்களாக இருக்கவும். அப்படித்தான் இயேசு இருந்தார். அவர் தூய்மை உள்ளவராக இருந்தார், பரிசுத்தமானவராக இருந்தார். அவர் பிறப்பதற்கு மாசற்ற கன்னி தேவைப்பட்டார். அவர் அடக்கம் செய்யப்படுவதற்கு யாரும் அடக்கம் செய்யப்படாத கல்லறை தேவைப்பட்டது.
அவர் சுமப்பதற்கு அதுவரை யாரும் சுமக்காத சிலுவை தேவைப்பட்டது. ஆண்டவர் எல்லா விதத்திலும் யாரும் பயன்படுத்தாத, யாரும் இதுவரை கண்டிராத புதுமையானவைகளையே அவர் தேர்ந்து கொண்டார் பார்க்கிறோம். ஏன் இந்த கழுதை கூட யாரும் ஏறாத கழுதைகள் தான் ஆண்டவர் முதல் முறையாக ஏறி வருவதை பார்க்கிறோம். ஆக ஆண்டவருக்கு நாம் முதலில் பயன்படுகிறவர்களாக, பரிசுத்தமானவர்களாக இருக்க வேண்டும். காரணம், நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிவார். அந்த கழுதை எதை குறிக்கிறது என்றால், அது தன்னுடைய வாழ்க்கையில அவருடைய தலைவராகிய இயேசு எந்த திசையில் போகச் சொல்லுகிறாரோ, கிழக்கு வாயில் வழியாக உள்ளே நுழைய சொன்னால் அது கிழக்கு வாயில் நுழைய வேண்டும். அதை இடது பக்கம் போ என்றால் இடது பக்கம் போக வேண்டும், வலது பக்கம் போ என்றால் வலது பக்கம் போனது. அதுபோல தாழ்ச்சி மிக்க தூய்மையான கழுதைகளாகிய நாம் கடவுள் காட்டும் வழியிலே செல்ல வேண்டும் என்பதை நாம் குறிக்கிறோம். நம்முடைய எல்லாவற்றையும் இன்றைக்கெல்லாம் GPS என்று சொல்லுகிறார்கள். இந்த GPS கடவுள் இயேசுதான் நம் வாழ்க்கைக்கு. அவர் காட்டுகிற வழியில் நாம் போனால் வழிமாறி தடமாறி போகாமல் சரியாக போய் சேருவோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். லூக்கா நற்செய்தி 12வது அதிகாரம் 7வது வசனத்திலே ஆண்டவர் சொல்கிறார், ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிவார். நாம் இப்பொழுது என்ன நிலையில் இருக்கிறோம், நாம் எங்கு செல்ல வேண்டும், எல்லாவற்றுக்கும் கூட்டிச் செல்லக்கூடியவராக அவர் இருப்பதனால் அவரை நாம் நம்பி அவர் காட்டும் வழியிலே பயணிக்கலாம் என்பதை பரிசுத்தமான உள்ளத்தோடு தெரிந்து கொள்வோம். காரணம், லூக்கா 12:7 உங்கள் தலைமுடி எல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கிறது, அஞ்சாதீர்கள், சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் கடவுளுடைய கண்ணுக்கு மேலானவர்கள். நம்முடைய முடியை கூட எண்ணி வைத்திருக்கிறவர் கடவுள், நம்மை முழுமையாக அறிகிறவர். ஆகவே நம்மை எங்கு இருக்கிறோம், எங்கு செல்ல வேண்டும் என்று இறைவன் இட்டு செல்வார். இரண்டாவது, மூன்றாவது கருத்து, யாரும் இதுவரை பயன்படுத்தாதது. அதை நான் ஏற்கனவே தூய்மைக்கும் தாழ்ச்சிக்கும் அடையாளமாக சொன்னேன். ஏசாயா புத்தகம் 66:2 இவை அனைத்தையும் என் கையிலே உண்டாக்கின, இவை யாவும் என்னால் உருவாகின என்கிறார் ஆண்டவர். எளியவரையும் உள்ளம் வருந்துகிறவரையும் என் சொல்லுக்கு அஞ்சுகிறவரையும் நான் கண்டுகொள்வேன் என்று சொல்கிறார். ஆக இதயத்தில் தாழ்ச்சியுள்ளவர்களையும் தூய்மையானவர்களையும் ஆண்டவர் கண்டுகொள்கிறார், அவர்களை தன்னுடைய ராஜ்ய பணிக்கு பயன்படுத்துகிறார் என்று பார்க்கிறோம். அந்த விதத்தில் தான் ஆண்டவர் அன்னை மரியாளையும் இந்த கோவேரி கழுதையையும் அரிமத்தியா ஒரு சூசை வைத்திருந்த பயன்படுத்தாத கல்லறையும் அவர் பயன்படுத்தி கொண்டார். ஆண்டவர் இன்னொரு நாலாவது செய்தியாக அந்த கழுதை குட்டியை அவிழ்த்து கொண்டு வாருங்கள் என்கிறார். அப்படி என்றால் கழுதை கட்டப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை பின்பற்ற அல்லது ஆண்டவருடைய வழியில் நடக்க முடியாமல் சிறு சிறு காரியங்கள் கூட இந்த உலக காரியங்களை நம்மை கட்டி போட்டிருக்கலாம். We may be attached to very little things or very huge things. We may be addicted to many things.
பல காரியங்களுக்கு நாம் அடிமைப்பட்டு கிடப்பதனால், அந்த அடிமை கயிறுகளுக்குள் இருப்பதனால் ஆண்டவரை நாம் பின்பற்றாமல் இருக்கிறோம். ஆண்டவர் இந்த புனித வாரத்துல நம்மை அவிழ்த்து கொண்டு அவர் பின்னால் நடக்க அழைக்கிறார், அவர் காட்டும் திசையில் போக அழைக்கிறார். ஆகவே நாம் எதற்கு அடிமைப்பட்டிருக்கிறோம்? ஆண்டவரை பின்பற்ற, ஆண்டவருடைய ராஜ்யத்தை தேட விடாமல் எது நம்மை அடிமைப்படுத்தி இருக்கிறது என்று நாம் தேட வேண்டும். நம்மை ஆண்டவர் ஒன்றாக கைவிடாமல் செய்யும் இந்த உலகுடனான பற்றுகளை பற்றி, ஆண்டவரோடு இணைய விடாமல், ஆண்டவரை பற்றி கொண்டு நடக்க விடாமல் செய்கிற இந்த உலக பற்றுகளை பற்றி புத்தர் சொல்லுவாரே, பற்ற இந்த உலகத்தின் மீதான ஆசையே எல்லாவற்றுக்கும் காரணம். திருவள்ளுவர் சொல்லுவாரே, பற்றற்றான் பற்றினை பற்றி கொள்க என்று. அப்படிப்பட்ட கடவுளை பற்றி கொண்டிருக்க விடாமல் செய்கிற பாவங்கள் எது என்று பார்க்கிற போது கலாத்தியர் 5:1 புனித பவுலடியார் சொல்லுவார், கிறிஸ்து அடிமை நிலையிலிருந்து நம்மை விடுவித்து நமக்கு உரிமை வாழ்வை அளித்திருக்கிறார், அதில் நிலைத்திருங்கள், மீண்டும் அடிமைத்தனம் என்னும் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். ஆண்டவர் தன்னுடைய பாடுகள் மரணம் வழியாக நம் அனைவருடைய அடிமைத்தனத்தையும் பாவ அடிமைத்தனத்தையும் விடுவித்திருக்கிறார். மறுபடியும் பாவம் செய்து நீங்கள் அடிமைத்தனத்திற்கு உள்ளாகி விடாதீர்கள் என்று எச்சரிக்கிறார். எப்படிப்பட்ட அடிமைத்தனங்களிலிருந்து நாம் நம்மை கட்டியிருக்கிற கட்டுகளிலிருந்து விடுவிக்க வேண்டும்? கொலோசியர் 3:5 உலக போக்கிலான உங்கள் இயல்புக்குரிய பரத்தமை, ஒழுக்கக்கேடு, கட்டுக்கடங்காத பால் உணர்வு, தீய நாட்டம், சிலை வழிபாடான பேராசை ஆகியவற்றை ஒழித்து விடுங்கள். இவைதான் நம்மை ஆண்டவரை பின்பற்ற விடாமல் வைத்திருக்கிற பெரிய கட்டுகள் என்பதை பார்க்கிறோம். ஆக ஆண்டவருக்கு நாம் தேவையானவர்கள், ஆண்டவருக்கு பயன்படக்கூடிய பரிசுத்தமானவர்கள். நாம் தாழ்ச்சியும் பரிசுத்தமும் கொண்டவர்களாயிருந்தால் கடவுள் நம் கட்டுகளை எல்லாம் அவருடைய இரத்தத்தினால், அவருடைய பாடுகளினால் விடுவித்து நம்மை நிறை வாழ்வுக்கு கொண்டு செல்வார். ஆண்டவர் பின் பயணித்தால் நாம் வெற்றி அடைவோம். எளிய தாழ்ச்சி மிக்க எல்லா புகழையும் சொன்னபோது இயேசுவுக்கான புகழ் எனக்கல்ல என்று அந்த கழுதை தாழ்ச்சியோடு போனது போல ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அவர் நம்மை கனம் செய்வார். இந்த புனித வாரம் உங்களுக்கு வெற்றியின் வாரமாக, ஆசீர்வாதத்தின் வாரமாக இருப்பதாக. ஆமென்.